வாங்க மக்களே, இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன டிஃபன்னு பார்க்கலாம். நான் நாகாலாந்திலிருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து குதிரைவாலி தோசை, அப்புறம் வந்து பீர்க்கங்காய் சட்னி. இந்த குதிரைவாலி தோசையில் என்ன ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து சுகருக்கு ரொம்ப நல்லது. கிளைசிமிக் இண்டெக்ஸ்னு சொல்லக்கூடிய அந்த சர்க்கரையினுடைய அளவு வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. மற்ற தோசைகளை விட, மற்ற அரிசி நார்மல் அரிசி தோசைகளோட இதில் ரொம்ப கம்மி. அதனால் இந்த வகையான தோசைகளை சாப்பிட்டோம்னா நமக்கு வந்து சுகர் வந்து எப்போதுமே கட்டுக்குள்ளாரே இருக்கும். மக்களே, இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் இந்த வீடியோவை லைக் பண்ணிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், எல்லா நோட்டிஃபிகேஷனும் வரும். இந்த பீர்க்கங்காய் சட்னியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரெஷர் வராது. எவ்வளோ ப்ரெஷர் இருந்தாலும் அந்த ப்ரெஷரை வந்து நார்மல் கொண்டு வந்துடும். அப்புறம் ப்ரெஷரை வந்து கட்டுக்குள்ளார வச்சுருக்கோம். அதுக்கு அதை விட இன்னும் கூடுதல் சிறப்பு பார்த்திங்கன்னா இந்த மலக்கட்டு எல்லாத்துக்கும் இது மிகவும் நல்லது. நன்றி.